நடக்க வேணும்.
கிஸ்தி பணம் கட்டணும், எனக்கு கீழ்பணிந்து நடக்கணும்.
கீழ்பணிந்து நடக்கணும்.
கப்ப பணம் கட்டணும், என் முன்னாடி கையை கட்டி நிக்கணும்
கையை கட்டி நிக்கணும். எழுதியாச்சா?
அப்படின்னு சொன்னதுதான்.
சொன்னதுதான்.
மந்திரி டாப்போலையில எழுதுனா.
எழுதுனா.
மன்னா, நான் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன் என்று அந்த வல்லரக்கனிடத்துல விடைகளை பெற்றுக் கொண்டு
அண்ணா, சரி கொடுத்துட்டு வாங்க என்று ஆமா அவன் விடைகளை பெற்றுக்கொண்டு
அந்த அழகு மந்திரி எங்க வாராம் பாருங்க.
எங்க ஐயா வருகின்றான்?
அவன் ஓட்டம் நல்ல பெருநடையா பெருநடையா
ஓட்டம் நல்ல பெருநாளையா,
ஐயா பெருநடையா.
ஓட்டம் நல்ல பெருநாளையா,
அங்க ஓடி வாரா மந்திரியோ மந்திரியோ
ஓட்டம் நல்ல பெருநாளையா பெருநாளையா,
அம்மா பெருநடையா.
ஓடி வாரா மந்திரியோ மந்திரியோ.
அவன் காடு மலை தான் கடந்து தான் கடந்து அவன் காண்டாவன சோலை விட்டு சோலை விட்டு அவன் ஏத்தும் மலை இறக்கும் மலை இறக்கும் அவன் எண்ணி இரண்டு மலை கடந்து மலை கடந்து அவன் சிந்து மகா நாட்டை தேடி நாட்டை தேடி சிந்து மகா நாட்டை தேடி அந்த சிற்றரசர் இடமாயிலே இடமாறிலே
கடந்து சோலை விட்டு மலைய மலையே மலை கடந்து தேடி நாட்டை தேடியே தேடியே இந்த நாட்டை தேடி நாட்டை தேடியே
ஐயா நாட்டை தேடி.
இடமாதிலே இடமாதிலே.
யார் வாரா?
என்னையா ஐயனார் கோயில செம்மறி ஆடு கத்துது?
ஆனால் சிந்து மகா நாட்டை தேடி ஏத்துமலை இறக்குமலை எண்ணிரண்டு மலை கடந்தான்.
ஆமா, நாட்டை தேடி என் இரண்டு மலை கடந்தார்,
உண்டு விட்டான் குமடு விட்டான் கொடிய திருவனம் கடந்தான்.
கொடியதொரு வனம் கடந்தார்.
கடந்து ஆனால் அந்த அரக்கன் சொன்ன வார்த்தையை கேட்டு அழகு மந்திரி 56 தேசத்திற்கும் அதிபதியாகப்பட்ட புவனம்.
ஆமா, அந்த அரக்கன் வார்த்தையை கேட்டு ஆமா ஆமா, அதுதான் நாகலோக பட்டணம்.
அது என்னம்மா? அது இல்லம்மா, அதாவது இப்ப மாதிரி நம்ம இந்தியான்னு இருக்குல்லம்மா.
ஆமா ஆமா
இப்ப இந்தியாவுக்குள்ள எத்தனை மாநிலம் இருக்கு?
ஆமா ஆமா இருக்கு, ஒரு 5, 6 7 8 இருக்குன்னு நினைக்கேன்.
5, 6 7 8 அப்படிதான் இருக்கும்.
ஆமா, அது தெரிஞ்சா நாயாயா வந்து பானையை போட்டு அடிச்சுட்டு கிடக்கேன்.
அதாவது அதே மாதிரி அரக்கனுடைய பாதாள உலகத்துல அவனுடைய அரசாட்சிக்கு கீழே 56 சிற்று அரசர்கள்.
ஆமா ஆமா, பாதாள உலகத்திலே 56 அரசர்கள்.
அரசர்கள். அப்ப அந்த 56 அரசர்களுக்கும் தலைவன் அவன்தான் சிந்து மகாராஜன்.
ஆமா ஆமா சிந்து மகாராஜன் வந்து
சிந்து மகாராஜனிடத்திலே வந்து அதே அரண்மனைக்குள்ள அவன் மந்திரி வாராரு.
ஆமா
அங்க வாரத பார்த்தான் சிந்து மகாராஜன்.
சிந்து மகாராஜன் எழுந்தரித்தான்.
டக்குன்னு சிம்மாதானத்தை விட்டு எழுந்திருத்தான். ஐயா மந்திரி, வணக்கம் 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 வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
ஐயா மந்திரி, வணக்கம் வணக்கம் வணக்கம். எவ்வளவு நேரத்தோட வந்துட்டீங்க.
ஆமா மந்திரி, என்ன உங்களுடைய நாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு வரும்போது ஏதாவது பஞ்சப்படி ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, என்ன என்னாச்சு? வருகின்ற பொழுது என்னமோ ஆளு.
ஏதாவது பஞ்சப்படி ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா?
பஞ்சப்பொடியா?
ஆமா
பஞ்சப்பொடி கொண்டு வந்திருக்கோம், கொண்டு வந்திருக்கோம்.
மன்னா.
மன்னா என்ன என்ன ஆமா, உன்னையும் காணுமா, உன்னையும் காணுமா.
என்ன என்ன வெறுங்கையோட வர மாதிரி இருக்கு? எல்லாம் பின்னாடி வண்டியில ஏத்தி விட்டுருக்காரு, வண்டியில வருது.
ஆமா, வருது வருது, வண்டியில வருது.
சரி, உங்களை பார்த்த உடனே அடே அப்பா, எங்களுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்தது போல இருக்கு.
ஆமா, அடேங்க அப்பா, தீந்து போச்சே, தீந்து போச்சே, எங்க கஷ்டம் தீந்து போச்சு, எங்க கவலை தீந்து போச்சு, எங்க வருத்தம் தீந்து போச்சு.
கஷ்டம் தீரணும், கவலை தீரணும், வருத்தம் தீரணும்னா அப்படியே அப்படி வருஷத்துக்கு ஒரு இடைத்தேர்தல் மட்டும் வந்துச்சுன்னு வை, கஷ்டம் இல்ல கவலை இல்ல.
ஆமா ஆமா. ஐயையோ, நாராயணா என் பெருமாளை என்ன காப்பாத்துவோம்.
என்னம்மா மற்ற நேரத்துல ஓட்டுக்கு 1000 இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா 6000 7000 தான் அடிச்ச ஜாக்பாட்டு.
அப்படியா?
ஆகையினால் பார்த்தால் அரக்கனுடைய மந்திரி வந்த உடனே அப்படி பாசமா வரவழைச்சு பக்கத்துல சிம்மாசனத்துல உட்கார வச்சா.
ஆமா ஆமா. வந்த உடனே உட்கார வச்சா, உட்கார வச்சா நினைக்கான்,
அவன மந்திரி நினைக்கான், இங்க நம்ம பஞ்சப்படி கொண்டு வந்திருக்கோம்ல, நம்மளை பாசமா உட்கார வைக்கான்.
உட்கார வைக்கான்.
இந்த டாப்போலையில எழுதியிருக்கிற மன்னம் பார்த்தா
நம்மளுக்கு இன்னைக்கு என்ன கொடை கொடுக்க போறானோ தெரியலையே.
நம்மளை சோழிய முடிச்சிடுவான்.
இன்னைக்கு நல்ல நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம், எப்படியாவது தப்பிச்சு வெளியே போகணும்.
மாட்டிக்கிட்டோம், வெளியே போகணும் என்று அப்படியே சொன்ன உடனே அப்ப பார்த்தான் மந்திரி, அது ஒண்ணும் இல்ல சிந்து மகாராஜா, மன்னர் என்ன கொடுத்து விட்டார்னு எனக்கு தெரியாது.
ஆமா என்று சொன்ன உடனே மந்திரி சிந்து மகாராஜா, தெரியாது தெரியாது.
ஆகையினால ஏதோ டாப்போலையில எழுதி கொடுத்தாரு, நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த புடி டாப்போலைய பிடி
ஆமா, எழுதி கொடுத்தாரு, வந்திருக்கேன், பிடி பிடி, கையில பிடி, கையில பிடி.
என்று அந்த டாப்போலையை சிந்து மகாராஜன் கையிலே கொடுத்தார்.
ஆமா, தாப்போலையை கொடுத்தார்.
கையில கொடுத்த உடனே அப்ப பார்த்தான் சிந்து மகாராஜன், நல்ல வேளை என்னமோ அனுப்பியிருக்காரு, என்ன அனுப்பியிருக்காருன்னு பார்ப்போம் என்று.
கொடுத்த உடனே சிந்து மகாராஜன் என்ன பாப்போம் பாப்போம். ஏம்மா
ஏமாவா? யாரையா கூப்பிடுற ஏமானு?
எங்க அம்மாவை கூப்பிட்டேன்.
உங்க ஆனால் அந்த சிந்து மகாராஜன் அந்த டாப்போலையை எடுத்து பார்க்கும் போது அந்த சண்டாள பாவி சதிகார வல்லரக்க அந்த டாப்போலையில என்ன எழுதியிருக்கா?
ஆமா, பார்க்கும் போது என்னையா எழுதியிருக்கான்?
அங்கே கப்ப பணம் கேட்டு வேணும், கேட்டு வேணும். ஐயா கைய கட்டி வணங்க வேணும், வணங்க வேணும்,
அப்பப்பணம் கேட்டு வேணும், கேட்டு வேணும்,
கேட்ட வேணும்.
கேட்டி வணங்க வேணும், வணங்க வேணும்.
ஐயா அடப்ப பணம் கேட்ட வேணும், எனக்கு அடிமை கொண்டு நடக்க வேணும், எனக்கு கிஸ்தி பணம் கேட்ட வேணும், கேட்ட வேணும். எனக்கு கீழ்பணிந்து நடக்க வேணும், நடக்க வேணும்.
வேணும் கேட்க வேணும்.
கீழ்பணிந்து நடக்க வேணும், நடக்க வேணும். என்ன எழுதியிருக்கா?
என்ன எழுதியிருக்கான்?
தாப்போலை விரிச்சு பார்க்காரு.
பார்க்காரு.
அடப்ப பணம் கட்ட வேணும், எனக்கு அடிமை கொண்டு நடக்க வேணும்.
அடிமை கொண்ட நடக்க வேணும்,
கிஸ்தி பணம் கட்ட வேணும், எனக்கு கீழ்பணிந்து நடக்க வேணும்.
கீழ்பணிந்து நடக்க வேணும்,
பகுதி பணம் கட்டணும், எனக்கு பணிந்து மிக நடக்கணும்.
பணிந்து மிக நடக்கணும்.
தாப்போலையை வாசிச்சு பார்த்ததுதான் மந்திரி சிம்மாசனத்தை விட்டு டக்குன்னு எழுந்திரிட்டான்.
பார்த்த உடனே டக்குன்னு எந்திரிச்சான்.
எந்திரிச்ச உடனே ஏற்கனவே டாப்போலைய கையில கொடுத்துட்டு மந்திரி எந்திரிச்சு போய் ஒரு வாரமா தான் நிக்கான்.
ஆமா, நிக்கா நிக்கான்.
இவன் எப்படா ஒரே வாழை எடுப்பான், பார்த்த உடனே ஓடணும்ல. ஏன்னா அப்படி எழுதி கொடுத்திருக்கான்.
ஆமா, கொடுத்திருக்கான் கொடுத்திருக்கான்.
சிந்து மகாராஜன் டாப்போலை எடுத்து வாசிச்சு பார்த்தா டக்குன்னு எழுந்தரித்தான்.
பார்த்தான், எழுந்தரித்தான்.
ஏ மந்திரி, என்ன என்ன உனக்கு குளிர்விட்டு போச்சா?
ஏ மந்திரி, என்னடா இது? ஆமா, குளிர்லாம் விடல, வியாக்காடு இருக்கு.
ஆனா உன்னுடைய நாட்டிலிருந்து என்னுடைய நாட்டுக்கு வரும்போது
ஆமா, என்னுடைய நாட்டிற்கு வரும் பொழுது,
வாய்க்கால தண்ணீரை கண்டாயா, வரப்புல தண்ணீரை கண்டாயா?
ஆமா, வெள்ளாம விளைச்சல கண்டாயா, எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, நாத்து நட்டாயா, களை பறித்தாயா?
ஆமா ஆமா, வயலுக்கு ஆமா.
வயலுக்கு தானையா? ஐயா மறந்து போச்சியா?
சிவாஜி கணேசன் மட்டும் இருக்கணும், அடுத்த நிமிஷமே ரோக்கர் வாங்கி அடிச்சிருவாரு.
ஆமா, அங்கு கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா மானங்கெட்டவனே.
யாரம்மா கேட்ட?
ஒன்னியா இல்லையா, நீ வேற. பின்னாடி ஒரு ஆள் சிரிக்கிறத பாரு, அக்கா அக்காவா?
ஆனால் ஏ மந்திரி, என்ன நினைச்ச?
ஏன் அக்கா என்ன என்ன நினைத்தாய்?
ஏற்கனவே நாட்டுல மழை என்பதும் பொழியவில்லை, காற்று என்பதும் அடிக்கவில்லை, ஆடு மாடுகளுக்கு குடிக்க தண்ணி இல்ல, கடிக்க கரடு இல்ல.
அடிக்கவில்லை, ஒரு காப்பி தண்ணிக்கு கூட வழி இல்லை.
ஆனால் நீ வந்து அங்க கோட்டை விட்டுருக்காங்க.
ஆமா ஆமா, அத சொல்லலையா
பார்த்தான் அரக்க காப்பி தண்ணிக்கு வழி இல்லைங்கய்யா.
அரக்கன்.
அந்த அக்கா ஒரு சட்டி நிறைய பாட்டு கொண்டாந்து கொடுத்தாங்களாப்பா.
ஐயோ, நான் இங்க சொல்லலையா, நீ வேற.
ஆமா, ஆளுக்கு ஒரு முறுக்கு வாங்கி கொடுத்து,
ஆளுக்கு ஒரு முறுக்கா நல்ல ஒரு பாக்கெட்டு கார சேவு.
ஆமா காரச்சேவை வாங்கி கொடுத்து, அதானே பார்த்தேன், குறைய குடிச்சாதான் சந்தேகம்.
நான் 3 கிளாஸ் காப்பி குடிச்சேன்யா. ஆமா ஆமா.
ஆனால் ஏ மந்திரி, உன்னை சும்மா விட மாட்டேன்
ஆனால் ஏ மந்திரி, உன்னைய சும்மா விட மாட்டேன், இருன்னு 5-6 மாசம் போட்டோம்.
என்று 5-6 மாசம் போட்டோம்னு நான் தான் சொல்லணும்.
ஆமா, அப்படியா?
ஆனால் அப்ப பார்த்தான் மந்திரி, அவன் என்ன சொல்லுவான் பாருங்க.
ஆனால் ஆமா, அவன் என்ன ஐயா சொல்லுகின்றான்?
அந்த சிந்து மகாராஜனும் சிற்று அரசர்களும் ஒன்றாக சேர்ந்து அவர் சண்டை சண்டை என்று சொல்லி என்று சொல்லி சண்டை என்று சொல்லி
ஒன்றாக சேர்ந்து ஐயா என்று சொல்லியே என்று சொல்லியே
அவர் சண்டை கோடி நாட்டுறாரே நாட்டுறாரே
சண்டை சண்டை என்று சொல்லி என்று சொல்லியே
சண்டை என்று சொல்லி
சண்டை கோடி நாட்டுறாரே
ஐயா போர் போர் என்று சொல்லி என்று அவன் போர் கொடியோ நாட்டுறாரே, அவன் யுத்தம் யுத்தம் என்று சொல்லி அவன் யுத்த கோடி நாட்டுறாரே.
சொல்லியே நாட்டுறாரே என்று சொல்லியே நாட்டுறாரே.
அங்க பார்த்தாரே மந்திரியும் அவன் மன்னா மன்னா என்று சொல்லி என்று மன்னா என்று அந்த மந்திரி ஓடி வாரா.
மந்திரியோ சொல்லியே சொல்லியே. குடு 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 குடு.
என்னதை கொடுக்க?
எனக்கையாவது குடு.
காலையில கணக்கு முடிச்சாதான் துட்டு கொடுக்க முடியும்.
காலையில இல்ல, நாளைக்கு மத்தியானம்.
ஆனால் நாளைக்கு மத்தியானம் இல்ல, நாளான்னைக்கு காலையில.
ஆமா, நாளான்னைக்கு காலையிலயா?
பார்த்தான் மந்திரி, இவன் முன்னாடி ஓடி வாரா.
மந்திரி ஓடி வாரான்.
சண்டை சண்டை என்று சொல்லி சண்டை கொடி நாட்டுகின்றார்.
சண்டை கொடி நாட்டுகின்றார்.
மழை இல்லாத நேரத்துல வந்துட்டு வட்டியை குடு வரியை குடுன்னு இருக்கிய, இது ஒன்ன விட மாட்டேன்.
ஆமா, இரு விட மாட்டேன்.
போர் போர் என்று சொல்லி போர்க்கொடியை நாட்டுகின்றார்.
கொடிய நாட்டுகின்றான்.
யுத்தம் யுத்தம் என்று சொல்லி யுத்த கொடி நாட்டுகின்றார்.
யுத்த கொடி நாட்டுகின்றான்.
ஓடி வாரா.
ஆமா
பின்னங்கால் படதியில் அடிக்க ஓடி வாரா.
ஆமா, ஓடி வாரான்.
எங்க வந்தா?
எங்கே வந்தான்?
நேர அரக்கனுடைய அரண்மனைக்கு வந்தான்.
அரண்மனைக்கு வந்தான்.
வல்லரக்கம் பார்த்து மந்திரியை கூப்பிடுதான்.
கூப்பிடலாம்.
ஏ மந்திரி, என்னப்பா
ஏ மந்திரி, என்னப்பா என்னப்பா, என்னாச்சு என்னாச்சு, அடேங்கப்பா அடேங்கப்பா, என்ன ஓட்டம், என்னாச்சு என்னாச்சு, எனத்தையும் தூக்கிட்டு ஓடியாந்துட்டியா?
என்ன போல வேகமா ஓடி வர என்ன? மன்னா மன்னா, அங்க எட்டி பாருங்க.
மன்னா மன்னா, எட்டி பாருங்கள், பின்னாடி வாருங்கள்.
பின்னாடி என்ன?
பின்னாடி என்ன அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, அன்னதானம் நடக்கு.
ஆமா, அழகான சாப்பாடு,
சாம்பார் தான் இருக்கையிலே ஹைலைட்டு.
பட்டாணி குருமா. அது பேரு குருமா தானையா?
ஆமா, குருமாதாம்மா.
ஆமா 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 ஆமா.
ஆமா. ஆனால் பார்த்தால்
சாப்பாடு நல்ல சாப்பாடு,
அதுக்கு ஏத்தால போடுங்க கூப்பாடு.
கூப்பாடு.
விடிய விடிய போடணும்ல.
ஆமா
சாயந்தரமா விடிய காலம் 6 மணி வரைக்கும் மேடையில் உட்கார வச்சு நான் வாங்கல.
ஆமா, காலையில கண்ணு மொழி மட்டும்தான் இருக்கும்.
நான் முருகேசன் மாவும் இல்ல. ஆகையினால் பார்த்தா அரக்கன்.
ஆமா ஆமா, அரக்கன்.
ஏ மந்திரி, வரி பணத்தை எங்கப்பா, பகுதி பணத்தை எங்கப்பா, கிஸ்தி பணத்தை எங்க?
ஏ மந்திரி, எப்ப எங்க எங்க அப்படி ஆட்டிக்கிட்டு வந்திருக்க? கைய ஒண்ணுமே இல்லாம வந்திருக்க.
அண்ணா அங்க பாருங்க.
அங்க என்ன தெரிகின்றது?
அது என்னப்பா?
அது என்ன ஆச்சு?
ஆடவர் கையில எல்லாம் நீள நீளமா ஒரு குச்சி வச்சுக்கிட்டு வராங்களே, என்ன?
மன்னா மன்னா, நீங்க கொடுத்த சீட்டை நான் அங்க கொண்டு போய் கொடுத்தேன்.
கொடுத்தேன்.
நீங்க கேட்டதை கொடுக்கறதுக்கு பின்னாடி வராங்க.
ஆமா, அவங்க கையில வச்சிருக்கிறதுதான் கத்தி கம்பு.
கத்தி கம்பு உங்களை குத்தி கொள்ளதுக்கு வராங்க, குத்தி கொள்ளதுக்கு.
ஆமா, அப்ப பெண்கள்லாம் கையில ஒண்ணு வச்சிருக்காங்களே, அது என்ன?
அதுதான் வெஞ்சாமிர்தம். அதுதான் எங்களுடைய ஆயுதம்.
வெஞ்சாமிர்தமா? அது என்னம்மா?
எடு விளக்க மாட்ட அப்படிம்போம்ல எடுத்த உடனே.
ஆமா, விளக்கு மாத்த எடுத்துட்டு ஓடி வராங்க.
ஆமா மன்னா, ஆமா,
மன்னா, நான் கப்ப பணம் கேட்டதற்கு அந்த சிந்து மகாராஜா என்ன சொன்னான் தெரியுமா?
அவன் என்ன ஐயா சொல்லுகின்றான்?
ஏ மந்திரி, நாங்க கப்ப பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
ஏ மந்திரியே, நாங்க கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கம்பெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். நாங்க கம்பெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
நாங்க கப்பப்பானம் கேட்டு வந்தா
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
கம்பெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
அங்க கிஸ்தி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம், நாங்க கொடுக்கவே மாட்டோம். அந்த அரக்கனுக்கு கீழ்பணிந்து நடக்கவே அந்த அரக்கனுக்கு கீழ்பணிந்து நடக்கவே மாட்டோம்.
மாட்டோம். கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
அரக்கனுக்கு கீழ்பணிந்து நடக்கவே மாட்டோம்.
வரிப்பணமோ நாங்க வரிப்பணமோ நாங்க வரிப்பணமும் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம், அரக்கனுக்கு கொடுக்கவே மாட்டோம்.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு, நாங்க கொடுக்கவே மாட்டோம், உனக்கு கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க வம்பு சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம். மந்திரி வம்பு சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம்.
மாட்டோம். வரிப்பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
ஒரு அப்படியே நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம்.
மன்னா, இதைத்தான் சொன்னான்.
ஆமா, இதத்தான் சொன்னான்.
வரி பணம் வேணும், கிஸ்தி பணம் வேணும், பகுதி பணம் வேணும்னு கேட்டதுதான்.
ஆமா, என்ன சொன்னான்?
என்ன சொன்னா? அடப்ப பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்க மாட்டோம்.
அந்த அரக்கனுக்கு அடிமை கொண்டு நடக்கவே மாட்டோம்.
அடிமை கொண்டு நாங்க ஒரு நாள் நடக்க மாட்டோம்.
கிஸ்தி பணம் கேட்டு வந்தா நாங்க கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்,
அரக்கனுக்கு கீழ்பணிந்து நடக்கவே மாட்டோம்.
நடக்கவே மாட்டோம்.
அது மட்டுமா, பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்க மாட்டோம், அரக்கனுக்கு பயந்து நாங்க நடக்க மாட்டோம்.
அது மட்டுமா, கொடுக்க மாட்டோம். பயந்து நடக்க மாட்டோம்.
ஏ மந்திரி,
பயங்கிறது எங்க பரம்பரைக்கே கிடையாது.
கப்ப பணம் கேட்டு வந்தா கொடுக்க மாட்டோம், அரக்கனை எதிர்த்து கம்பெடுத்து சண்டை செய்ய தயங்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டோம். சண்டை செய்ய தயங்க மாட்டோம்.
அவன் ஒருத்தன், நாங்க 56 சிற்றரசர்கள் இருக்கோம், போய் உங்க மன்னங்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி என்ன விரட்டிட்டு வராங்க மன்னா.
ஆமா, இருக்கும். சொல்லு சொல்லு. பின்னாடி பாருங்க மன்னா, பின்னாடி பாருங்க.
ஏ மந்திரி, என்ன செய்ய?
நான் என்ன செய்ய? ஒண்ணும் செய்ய முடியாது.
ஏ மந்திரி, என்ன அவன் மட்டும்தான் படம் வச்சிருக்கானா?
என் மந்திரி, ஆமா, திரட்டு திரட்டு திரட்டு,
நம்ம கிட்ட படம் இல்ல, கூட்டிட்டு வா, நம்ம படை அத்தனையும் கூப்பிடு.
சண்டை போடுவோம், சண்டை போடுவோம்.
மன்னா, படையை கூப்பிடுன்னு சொல்லும் போது நல்லா தான் இருக்கு.
மன்னா நல்லாத்தான் இருக்கு.
நம்ம தானே செலவை குறைக்கணும்னு சொல்லி, செலவை குறைக்கணும், வரவை கூட்டணும், சிக்கனமா இருக்கணும்னு சொல்லி அத்தனை படைகளையும் வீட்டுக்கு அனுப்பி வச்சோம்.
ஆமா, இருக்கணும்னு சொல்லி
ஞாபகம் இருக்கா?
லீவு கொடுத்து அனுப்பி வச்சுட்டோம். லீவு கொடுத்து
ஆமா, அவன் இருந்தான்னா அவனுக்கு சம்பளத்தை பார்க்கணும், அவனுக்கு பயிற்சி கொடுக்கணும், அதுக்கு பயிற்சி கொடுக்கறவனுக்கு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி படை அத்தனையும் வீட்டுக்கு அனுப்பி வச்சீங்களே.
சாப்பாட்டு கொடுக்கணும், கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும் இப்ப என்ன செய்ய, என்ன செய்ய?
ஏ மந்திரி,
இப்ப சாப்பாடுக்கு கூட நம்ம கிட்ட படை இல்ல,
சாப்பாட்டுக்கு கூட நம்மகிட்ட படை இல்ல.
இல்ல.
அதான் பார்த்தான் மந்திரி, எப்படியாவது என்ன காப்பாத்துப்பா.
ஆமா, என் மந்திரி, எப்படியாவது நீதான் என்னைய காப்பாத்தணும், வேற வழி இல்ல.
இவன் 56 பேர் வார வரத்தை பார்த்தா அரை நிமிஷத்துல கொன்றுவானே,
ஆமா, கொன்றுவானா கொன்றுவானா, மாட்டிக்கிட்டு முழிக்கமே.
இவனை எப்படியாவது காப்பாத்தப்பா என்று.
காப்பாத்தப்பா காப்பாத்தப்பா கடவுளே.
ஆமா, அது காலையில 5 மணிக்கு.
ஆமா, அப்படியா?
ஆமா, 5 மணிக்கு அது வேற டிபார்ட்மெண்ட்.
ஆமா ஆமா, அரக்கன்.
பார்த்தா அரக்கன். ஏ மந்திரி, அது அப்படி இல்லம்மா, காலையில 5 மணிக்கு எஞ்சி கும்பிட போய்தான் வார வாரம் தினமும் போக போய்தான் அது பெருகிட்டே போகுது.
ஏ மந்திரி, என்னய்யா? ஆமா
நம்ம வருஷத்துல ஒரு நாள் வந்து எட்டி பார்க்கோம்.
ஆமா, வருஷத்துல ஒரு நாள் வர்றதுக்கும் நமக்கு இருக்க சங்கடம் எப்பா பாப்பாப்பா.
ஆமா, இப்பதான் எல்லாம் வீடியோ கால் ஆகி போச்சுல்ல.
ஆமா, அதான் சொல்லுவாங்கல்ல.
நீ கோயில்ல போய் இருந்துகிட்டு வீடியோ கால் அடி,
என்ன?
ஆமா,
நான் வீடியோ கால் பார்த்து சாமியை கும்பிட்டுக்கிடுதேன்.
சாமியை கும்பிட்டுக்கிடுதேன்.
அந்த அளவுக்கு ஆகி போச்சு இல்லாமா?
சாமி வீடியோ கால்ல அருள் சொல்லுதாரு, அருள் சொல்லுதாரு, வீடியோ கால்ல குறி சொல்லுதாரு.
ஆனா அங்க அப்படி கிடையாதுல்ல. குறி சொல்றாரு. அங்க அப்படி ஞாயிற்றுக்கிழமை 5 மணி ஆயிடுச்சுன்னா காலையில அங்க இருக்கணுமே.
ஆமா, இருக்கணும்.
ஆமா.
அப்படி கும்பிடணும்ல சாமிய.
ஆமா.
நம்ம என்னய்யா என்னத்த சொல்லணும்?
என்ன சொல்லுங்க.
இப்படி சிரிச்சா எப்படி?
ஆனால் பார்த்தான் மந்திரி.
சொல்லுங்க. ஏமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
மந்திரி இடத்துல அவன் வேற ஆள்கிட்ட பேசுற மாதிரி பேசுறான்.
ஆமா, சொல்லுகின்றா.
அரக்கன் சொல்லுகின்றான், என் மந்திரி என்னை எப்படியாவது நீ காப்பாத்தி கரையேற்றி விட்டது.
ஆமா, ஆனால்
ஆனா எனக்கு எப்படி இவங்களை ஜெயிக்கணும்னு வழி தெரியலப்பா.
வழி தெரியலையா, வழி தெரியலையா.
அந்த காலத்துல மன்னர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மந்திரி கிட்ட தான் ஆலோசனை கேட்டிருக்காங்க.
ஆமா, கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க.
ஆனா இப்ப அப்படி ஆலோசனை கேட்டா அடுத்த நிமிஷம் மன்னரை காலி பண்ணிட்டு மந்திரி ஆயிருவான் மன்னரா.
ஆமா ஆமா ஆமா
எப்படா கிடைக்கும்ல எதிர்பார்த்திருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆனால் அந்த வல்லரக்கன் மந்திரி இடத்துல கேட்டவுடனே இந்த மந்திரி நினைக்கான், மழையும் இல்லாம தண்ணியும் இல்லாம இருக்க நேரத்துல நாட்டு மக்கள்ல வரி பணத்தை கேட்டுட்டு இப்ப அவன் சண்டைக்கு வாராம்னா குத்துதி குடைதுனா சொல்லுதே, இரு நீ எங்க அனுப்புதான் பாரு என்று அந்த மந்திரி மன்னனிடத்துல சொல்லுகின்றார்.
ஆனால் கேட்ட உடனே நினைக்கான். ஆமா, சொல்லுத. ஆமா என்று மன்னனிடத்திலே சொல்லுகின்றார்.
மன்னா, இந்த 56 தேசத்து அரசர்களையும் வெல்வதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
மன்னா, வெல்வதற்கு ஒரு வழி இருக்கு, ஒரே ஒரு வழி இருக்கு.
என்ன வழி? ஆனா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல, உயிரை காப்பாத்தணும்னா எவ்வளவு பெரிய கஷ்டத்தினாலும் தாங்கிக்கிடலாம், வேற வழி இல்லல்ல.
என்ன தாங்கிக்கிடலாம். அதான் தலைவர் சும்மாவா சொல்லியிருக்காரு, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிறது எதுவும் நிலைக்காது.
ஆமா, நிலைக்காது நிலைக்காது.
ஆகையினால் ஏ மந்திரி, நீ என்ன வேணுமோ சொல்லு, நான் பாத்துக்கிடுவேன் என்று அந்த மந்திரி இடத்தை வல்லரக்கன் சொன்ன உடனே அப்ப அந்த அரக்கனை பார்த்து மந்திரி சொல்லுகின்றார்.
ஆமா, ஏ மந்திரி, சொல்லு சொல்லு, பாத்துக்கிடுதேன். ஆமா, வல்லரக்கன் சொன்ன உடனே என்னையா சொல்லுகின்றார்?
அவன் என்ன சொல்லுதான் பாருங்க.
என்ன என்ன சொல்லுகின்றார்?
மன்னா, ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
மன்னா, இருக்கு.
ஆண்டவரை நினைக்க வேணும், நினைக்க வேணும், நினைக்க வேணும்.
நினைக்க வேணும்
ஐயா அருந்தவது புரிய வேணும், புரிய வேணும்.
வேணும் நினைக்க வேணும், நினைக்க வேண்டும்.
மன்னா நினைக்க வேணும்.
அருந்தவசு புரிய வேணும், புரிய வேண்டும்.
நீங்க பகவானையும் நினைக்க வேணும்.
பகவானையோ நினைக்க வேணும்.
மன்ன பாரதவமது இருக்க வேணும்.
நீங்க பாரதவமோ இருக்க வேணும்.
அந்த கடவுளையும் தான் நினைத்து
அந்த கடவுளையும் தான் நினைத்து
ஐயா கடிய நல்ல தவமிருந்து
அந்த கடிய நல்ல தவம் இருந்து
அந்த தவத்தினோட மகிமையாலே மகிமையாலே மகிமையாலே
மகிமையாலே
ஐயா தானே வரமோ வாங்க வேணும் வாங்க வேணும்.
தவத்தினோட மகிமையாலே மகிமையாலே
ஐயா தவத்தினோட மகிமையாலே.
தானே வரமோ வாங்க வேணும், வாங்க வேணும்.
மன்னா, ஆனால்
மன்னா, ஆனால்
எப்படி வாங்குதா?
எப்படி வாங்குகின்றார்?
ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
இருக்கு.
என்ன வழி மன்னா?
என்ன வழி? என்ன வழி? மன்னா,
ஆண்டவனை நினைக்கணும், அருந்தவசு இருக்கணும்.
அருந்தவசு இருக்கணும்.
தவத்தினுடைய மகிமையினாலே இந்த தாரணியை ஆள்வதற்கு நீங்க வரத்தை வாங்கி வரணும்.
ஆமா, வரத்தை வாங்க வேண்டும்.
கடவுளை நினைக்கணும், கடிய தவம் இருக்கணும்.
கடவுளை நினைக்கணும். கடிய தவம் இருக்கணும்.
கடிய தவத்தினுடைய மகிமையினாலே இந்த அரக்கர்களை, இந்த அசுரர்களை, இந்த அரசர்களை வெல்வதற்கு தாங்கள் வரத்தை வாங்கி வர வேண்டும்.
மகிமையினாலே வெல்வதற்கு வாங்கி வர வேண்டும்.
மந்திரி, இவ்வளவுதானா?
மந்திரி, இவ்வளவுதானா?
ஆமா, நீ அதை விட்டுட்டு ரொம்ப கஷ்டமான வேலை நீப்பா.
ஆமா ஆமா ஆமா.
மந்திரி, இவ்வளவுதானே?
மந்திரி, இவ்வளவுதானா? நான் போய் இருந்துட்டு வரேன், நான் போய் இருந்துட்டு வரேன், தவம் இருந்துட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், டாடா பாய் சியூ.
என்னது? சரி, அப்ப போயிட்டு வரட்டா என்று வல்லரக்கன் சொல்லிட்டு கிளம்புதான்.
ஆமா, கிளம்புதான்.
அப்ப மந்திரி பார்த்தான், மன்னா உங்களுக்கு கொஞ்சமாவது இது இருக்கா?
பார்த்தான். மன்னா, கொஞ்சமாவது மண்டைக்குள்ள மூளை இருக்கா?
என்னப்பா?
என்னப்பா என்ன பார்த்து இட்டா தண்டி கேள்வி கேட்டுவிட்ட?
அது ஒண்ணும் இல்ல மன்னா.
மன்னா மன்னா, ஆமா, அப்ப எப்படி போனோம்?
மன்னா, தவம் இருக்க போறீங்க, இப்படியேவா போக முடியும்? எந்த இடத்துக்கும் ஒரு இடத்துக்கு எப்படி போகணும்னு ஒரு வரமுறை இருக்குல்ல.
இருக்கு இருக்கு.
நீங்க தங்கத்தோட போய் உட்கார்ந்தா தங்கத்தை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் வருமா?
ஆமா,
கடவுளை நினைக்கணுங்கிற எண்ணம் வருமா?
அதுவும் நீங்க நினைக்க போற கடவுள் யாரு?
யாரு?
யாரு யாரு?
ஆதி கரை கண்ட சிவபெருமான்.
ஆண்டி பண்டாரம், ஆசைகளை துறந்தவர்.
பண்டாரமான இருந்தவர் இல்ல, துறந்தவர்.
ஆமா ஆமா.
ஆகையினால் மன்னா.
மன்னா போகக்கூடாது போகக்கூடாது.
இப்படியே போகக்கூடாது. அதான் பாருங்க, மடியில கணம் இல்லைன்னா வழியில பயம் இல்லைன்னு இருக்கான்.
என்னய்யா பயம் இல்லைன்னு சொல்லி இருக்காங்க.
நீங்க இப்படியே போனீங்கன்னா தங்கம் போயிருமேனு பயந்து பயந்துதான் உட்காரணும்.
ஆமா, உட்காரணும் உட்காரணும்.
ஆகையினாலே நீங்க தவ கோலம் எடுக்க வேணும்.
ஆகையினாலே தவ கோலம் எடுக்க வேண்டும்.
தவ கோலம் எடுத்தாதான் ஆண்டவன் பகவானை நினைச்சு தவம் இருக்க முடியும்.
ஆமா, தவம் இருக்க முடியும்,
பகவான் கிட்ட நீங்க கேட்ட வரத்தை வாங்க முடியும் என்று மந்திரி சொன்ன உடனே அந்த அரக்கன் எப்படி தவக்கோலம் எடுக்கின்றான்?
வாங்க முடியும். ஆமா, சொன்ன உடனே அவன் எப்படி தவ கோலம் எடுக்கின்றான்?
அடித்தான் மொட்டை,
அடித்தான் மொட்டை,
நெத்தியிலே இட்டான் திருநீத்து பட்டை, கழுத்திலே போட்டான் உத்திராட்ச கொட்டை, கையிலே பிடித்தான் சிவக்கட்டை.
திருநீத்து பட்டை, உத்திராட்ச கொட்டை, சிவக்கட்டை.
அப்படியே பிடித்து மூன்று ஆசைகளை மறந்தார்.
ஆமா, ஆசைகளை மறந்தான், உள்ளடக்கினான்.
ஐம்புலனையும் உள்ளடக்கினார். அது என்னம்மா மூன்று ஆசையை மறந்தான்னா என்ன ஆசை?
என்னையா?
எல்லாம்
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
பெண்ணாசை.
ஆமா, ஆசைகளை மறந்தான்.
மூன்று ஆசைகளை மறந்தா அதுலயும் சொல்லுவாங்க, இந்த மூணு ஆசையில ரெண்டு ஆசையை மறந்துடலாமா?
என்னையா? மறந்துடலாம் மறந்துடலாம்.
எந்த ஆசைய?
மண்ணாசைய மறந்துடலாம், பொன்னாசைய மறந்துடலாம்.
ஆமா ஆமாம்மா, பிறந்து வளர்ந்து வாழ்ந்து முடிச்சு, ஆமா, வச்சு எரிச்சு
இந்த பெண்ணாசை இருக்கு பத்தியா? ஒரு மனுஷன் பிறந்து வளர்ந்து அவன் வாழ்ந்து வாழ்ந்து முடிச்சு அவன் செத்து அவனை சுடுகாட்டுல கொண்டு வச்சு எரிச்சு அந்த சாம்பலை தண்ணியில கரைச்சி விட்டாலும் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்ட்டு போகுமா சாம்பலு.
விட்டாலும் எதுமா சாம்பல்.
ஆமா, பொண்டாட்டியை விட்டுட்டு போறமே, என்ன செய்யறாளோ என்ன செய்யறாளோன்னு.
அப்படியா? ஆமா.
ஆமா,
பெண்களா பெண்ணாசையை மறந்தவங்க இந்த உலகத்துல உண்டா?
கிடையாது கிடையாது.
கிடையாதா? நீ 8 வரைக்கும் போற என்னத்தை படிச்ச?
ஆமா, 8 வரைக்கும் என்னத்தையோ போனேன் பள்ளிக்கூடத்துக்கு மத்தியான சோறு சாப்பிட.
ஏமா பெண்ணாசையை மறந்தவங்க தான் இந்த மத்தியானம் சாப்பிடவா?
ஆமா,
பெண்ணாசையை மறந்தவங்க தான் இந்த உலகத்துல பெரிய பெரிய தலைவரா இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
பெருந்தலைவர் காமராஜர் பெண்ணாசையை மறந்தவர் தான்.
பெண்ணாசைய மறந்தவர்.
அக்னி நாயகன் எங்கள் ஐயா அப்துல் கலாம் பெண்ணாசையை மறந்தவர் தான்.
ஆமா, பெண்ணாசைய மறந்தவர்.
பெண்ணாசையை மறந்தவங்க பூரா பெரிய பெரிய தலைவராயிருக்கான்.
ஆமா
ஆனா பாரு, கல்யாணத்தை முடிச்சுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு நீ ஏன் உட்காருவானே?
ஆமா, இப்படியா உட்காருவான பிள்ளை குட்டியில இடுப்புல சமந்துக்கிட்டு.
ஆனால் ஆமா, வர வேண்டியது இல்லம்மா.
ஆமா,
பிள்ளை எல்லாம் கல்யாணம் முடிக்காம இருந்தா நினைச்ச நேரத்துக்கு கோயிலுக்கு வரலாம், நினைச்ச இடத்துக்கு போகலாம்.
வரலாம், போகலாம்.
ஆனா பிள்ளை முடிஞ்சு கல்யாணம் முடிஞ்சு பிள்ளையோட வந்தோம்ல, அந்த பிள்ளைய நம்மளை பார்க்க வேண்டிய சூழல் வந்துடும்.
ஆமா, வந்துரும் வந்துரும்.
ஆகையினால்
உன்னைய மாதிரி இருக்கணும், கல்யாணமே வேண்டான்னு சிவசிவான்னு.
மூன்று ஆசைகளை மறந்தான், ஐம்புலனை உள்ளடக்கினார்.
ஆசைகளை மறந்தான், உள்ளடக்கினான்.
அவன் மேலும் எப்படி தவ கோலம் எடுக்கின்றான்?
எப்படி எப்படி தவ கோலம் எடுக்கின்றான்?
மேனி எல்லாம் பஞ்சாச்சாரோ, மேனி எல்லாம் பஞ்சாச்சாரோ, அவன் மேலவிய போல நீந்தான் போல நீந்தான். மேனி எல்லாம் பஞ்சாச்சாரோ, அவன் மேலவிய போல நீந்தான் போல அவன் புலி தோல் ஆசனத்தை அரக்கம் புகழுடனே அணிந்து கொண்டு அவன் கழுத்தில் உத்ராட்ச மாலை போட்டு அவன் பாசி இலை படர்ந்த மாலை இம பங்குனி தேரோடும் மாலை அவன் ஊசி இலை படர்ந்த மாலை அவன் உத்தீராஜங்காய்க்கும் மாலை இம சாம்பல் இலை படர்ந்த மாலை ஆதிசங்கரனை நர்வாழும் மாலை அவன் மலையான மலை கடந்து அந்த மன்னன் அவையாரா அவையாத்து மலை இறக்கும் மலை அரக்கை எண்ணி ரெண்டு மலை கடந்து அவன் கொண்டு வீட்டாங்கு மடு வீட்டா அரக்க கொண்டு வீட்டாங்கு மடு வீட்டா அவன் கொடியது ஒரு வனங்கடந்தான் வனங்கடந்தான்.
கொண்டு விட்டாங்க
குமடு வீட்டா.
கொடியதோரே வானங்கடந்தா வானங்கடந்தா.
வாரா எங்கம்மா வாரா? பாதாள உலகத்தை விட்டு பர்பாசுரனுடைய கோட்டையை விட்டு அரக்க வாரா.
ஆமா, கோட்டையை விட்டு வாரான்.
எங்க வாரா?
ஆமா, எங்கேயோ அங்கே வருகின்றான்.
ஏத்துமலை இறக்குமலை என்ன ரெண்டு மலை கடந்தா.
எண்ணிரண்டு மலை கடந்தான்.
குண்டு விட்டான் குமடு விட்டான் கொடியதொரு வனம் கடந்தான்.
ஆமா,
ஆனால் மேல எங்க வாரா?
என்ன எங்க எங்க வாரா?
பாசியிலை படர்ந்த மலை பங்குனி தேர் ஓடும் மலை
பங்குனி தேர் ஓடுமலை,
ஊசி இலை படர்ந்த மலை உத்திராட்சம் காய்க்கும் மலை
உத்திராட்சம் காக்கும் மலை,
சாம்பல் இலை படர்ந்த மலை சங்கரனைனார் வாழும் மலை
சங்கரனைனார் வாழும் மலை.
மலையான மலை கடந்து மன்னராகப்பட்ட அந்த வல்லரக்கராட்சுதன் அப்படியே வாரா.
ஆமா, வாரா.
இமயகிரி பருவதத்து அருகிலே வந்தா இமயகிரி பர்வதத்து மலை சாரலிலே வந்து 6 அடி அகலம் 7 அடி ஆழம்
வந்தான். வந்து அகலம்
7 அடி ஆழம்
அப்படியே ஒரு ஆழ நீள குழியை தோன்றினா ஆண்டவன் ஆதிகரை கண்ட சிவபெருமானை நினைத்து தவம் இருக்க என்ன எடுத்து வைக்க?
புலியை தோண்டினான். தவம் இருக்க எல்லா பொருட்களையும் எடுத்து வைக்கின்றான்.
6 அடி அகலம் 7 அடி ஆழத்துல ஒரு குழியை தோண்டினா தோண்டி தவத்துக்கு தேவையான பொருட்களை எடுத்து வைக்க
புலியை தோண்டி, ஆமா, பொருட்களை எடுத்து வைக்கிறான்.
21 வகையான சுப்பி குச்சிகள்.
சுட்டி குச்சிகள்.
அது என்னம்மா 21 வகையான சுப்பி குச்சிகள்னா என்ன?
என்னையா பாட்டி என்னத்த அப்படி என்னது?
ஆமா, வெத்தலையில அது சுண்ணாம்ப தடவுறதுக்கு தேடி பார்த்து காம்ப, அது காம்ப கிள்ளி போடுறதுக்கு அது இருட்டுக்குள்ள தெரிய மாட்டேங்குது.
ஆமா ஆமா, பாவம் பாட்டிமா.
ஆமா, அந்த காலத்துல வெத்தலையும் சுருங்கிக்கிட்டே தான் போகுது.
ஆமா, என்னையா செய்ய, தண்ணி இல்ல, வேற வெத்தலை சுருங்கத்தான் செய்யும்.
ஆனால் ஆமா சுருங்கத்தான் செய்யுமோ?
ஆமா ஆமா, அரக்கன்.
பார்த்தால் அரக்க 21 வகையான சுப்பி குச்சிகளை எடுத்து பார்த்தான்.
அதாவது அந்த காலத்து புலவர்களை பார்த்தன்னா, இப்ப நீ இப்படி உட்கார்ந்து படிக்க, அந்த காலத்து புலவர்கள் எப்படி தெரியுமா?
என்னம்மா? என்ன? ஆமா.
பக்கத்துல ஒரு சட்டி இருக்கும், வாய் நிறைய வெத்தலையை போட்டு எடுத்து எடுத்து புளிச்சு புளிச்சுன்னு துப்பதுக்கு
இருக்குமா? இப்ப எனக்கெல்லாம் இருந்துச்சுன்னு வைய அப்படி
சாயிட்டுக்காரமா எடுப்பாங்க, எடுத்து எடுத்து கொடுப்பாங்க புலவர் துப்பதுக்கு.
ஏன்னா அந்த வெத்தலையும் சுண்ணாம்பும் பாக்கும் போட்டு சவைக்கும் போது தொண்டையில சாரீர கட்டுப்பாடு இருக்காது, சளி அடைக்காது.
ஆமா, அந்த சாரீரம் அப்படி இருக்கும், அடைக்காது.
ஆனா இப்ப அப்படியா?
இப்ப அப்படியா?
இப்ப வெத்தலையை போட்டா வேணத்திலே வந்து அடைச்சிரும் போல இருக்கு.
வெத்தலை போட்டா நல்லா இருக்கும்.
ஆமா, பாட்டி விடிய விடிய தடவாம விடாது போலயே வெத்தலைய. ஆனால்
நீ போட்டிருக்க நாமத்துக்கும் வாயில வெத்தலைய போட்டு படிச்சனா எங்க உள்ள ஆள் மாதிரி இருக்கும்.
ஆமா, வேற சூப்பரா இருக்கும்மா. இந்த மைக்கில் வேற பலவர் படிக்க முடியாது,
என்னையா இது கிந்திக்கார வந்து உட்கார்ந்து வில்லு படிக்காமாங்க.
அது பாக்கு போடணும்.
ஆமா, எதுக்கு?
ஆனா ஆள் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். அடிகாரங்க தட்டுப்பாடு ஆகுது.
அது சரிதான், அதுக்கும் கொண்டாந்து இறக்கிறப்போ.
ஆமா, அதுக்கும் கொண்டாந்து இறக்கி வச்சு உடுக்கடிக்க தாளடிக்க சொல்லி கொடுத்துட்டோம்னா உனக்கு 1000 ரூபாய் கொடுக்குற இடத்துல அவங்களுக்கு 500 ரூபாய் கொடுத்தா போதும்.
ஆமா, சரி, அது எல்லாம் கரெக்டா அடிச்சிருவாங்க.
ஒரு பான்பராக்கு டப்பா வாங்கி கொடுத்துட்டோம்,
எப்படியா உன் கூட படிப்பாங்க?
அது சும்மா படிக்கிறது தானம்மா.
நீ தமிழ்ல படி, அவங்க ஹிந்தியில படிப்பாங்க பின்னாடி.
பார்த்தா அரக்கன் ஆண்டவன் பகவானை நினைத்து தவம் இருக்க 21 வகையான சுப்பி குச்சிகளை எடுத்து போட்டான்.
ஆமா, எடுத்து போட்டான்.
எடுத்து போட்டு 21.
ஆமா.